நம்முடைய சாதி மதம் சமயம் எல்லாம் பள்ளிக்கூடத்து வாசப்படி வெளியோட சரி, பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போனா எல்லாம் ஒரே மாதிரியா இருக்க வேண்டும். இந்த மாதிரி மாணாக்கர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்களை இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்தா அது சற்று கல்வித்தரம் வீழ்வதற்கு அது ஒரு கரணியமாக அமைந்துவிடும் என்று என்னுடைய கருத்துல. பெற்றோர்கள் அவங்களை படிக்க வைக்க வேண்டும். அந்த பெற்றோர்கள் அவர்களை படிக்க வைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு குடும்ப அட்டையை நிறுத்துங்க. அதாவது கடிதோச்சி மெல்ல எரிகன்னு சொல்லுவது போல அந்த ஆட்சியர் அந்த வேலையை செய்திருக்கிறார். காலுக்கு செருப்பு கொடுக்கறது, பல்பொடி கொடுக்கறது, சிற்றுண்டி கொடுக்கறது, நண்பகல் உணவு கொடுக்கறது, சீருடை கொடுக்கறது, அவங்களுக்கு பேருந்து இலவசம் கொடுக்கறது, பெண் மாணவிகளுக்கு மிதிவண்டி கொடுக்கறது, மடிக்கணினி கொடுக்கறது, இவ்வளவும் கொடுக்குறாங்க. அது ஒரு அரசாங்கத்தின் மீது அந்த மாணாக்கர்களுக்கு ஒரு கெட்ட பேர். இந்த அரசாங்கத்துக்கு சொல்ல, எந்த அரசாங்கம் ஆண்டு இருந்தாலும் அரசாங்கம் தான் மாணவர்களுக்கு செய்யணும்.
ஓட்டுக்காக திட்டமிட்டு செய்யறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அதை அப்படியும் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் ஒப்பாதான் போக வேண்டும். அங்கே சாதி சமயம் மதம் வேறுபாடுக்காக கருதி உடையிலேயோ மற்ற எந்த குறியீட்டிலேயோ பள்ளிக்கூடத்தில் காட்டுவது சரியில்லை. கையில கயிறு கட்டிட்டு வந்தாங்க பிள்ளைங்க, கல்லூரி பிள்ளைங்க, உயர்நிலை பிள்ளை. என்ன கயிறுனா பச்சை கயிறுனா இந்த ஜாதிகாரன், சிவப்பு கயிறுனா இந்த ஜாதிகாரன், மஞ்சள் கயிறுனா இந்த ஜாதிகாரன்னு ஜாதி பாகுபாட்டை காட்டுவதற்காகவே அந்த கயிறு கட்டிட்டு வந்ததாக ஒரு செய்தி. அனைத்து அரசு பள்ளிகளிலேயும் உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிகளிலேயும் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு சீருடை அறிவித்தால் சிறப்பாக இருக்கும்.
BEST ART MEDIA நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இளைஞர்களுடைய கல்வியுடைய மேம்பாட்டுக்கு என்ன வழிமுறைகளை செயல்படுத்தணும், பல்வேறு விதமான மாணவர்களுக்கு நன்கொடை அளிப்பதை பற்றியும் அவர்கிட்ட கேட்கறதுக்கு பல்வேறு கேள்விகள் இருக்கு. திரு ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இக்கால இளைஞர்களுக்கு ஆசிரியர்கள் மத்தியில வந்து நேர்ல போய் சந்திச்சு பள்ளிக்கு அழைச்சுவாங்க அப்படின்ற மாதிரி ஆசிரியர்களுக்கு நிறைய சுமைகள் கொடுக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அது உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருக்கு?
கல்வித்துறையில இன்றைக்கு எடுத்திருக்கிற நடைமுறை வரவேற்கத்தக்கது தான். எப்படி என்றால், எல்லா மாணவ மாணவிகளும் அடிப்படை கல்வி 12வது வகுப்பு வரைக்குமாவது படித்து முடித்திருக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் ஒரு செயல் வடிவம் எடுக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் இடைநின்ற மாணவர்களை அழைத்து வந்து படிக்க வைத்து தேர்வு எழுத வைக்க வேண்டும், இது ஆசிரியர்கள் தவிராமல் செய்து முடிக்க வேண்டும் என்று ஆசிரியர்களை சற்று வலியுறுத்துகிறார்கள். அதில்தான் சற்று தயக்கம் இருக்கிறது.
அவர்கள் 9வது படித்த மாணாக்கர்கள், மாணவிகள், 10வது படித்தவர்கள், 11வது வகுப்பு படித்தவர்கள் எல்லாம் அந்த ஆண்டு கோடை விடுமுறை காலத்தில் ஏதோ ஒரு பயனை கருதி, ஏதோ ஒரு வேலையை கருதி படிப்பை நிறுத்திவிட்டு பெங்காலூர் என்றும் சென்னை என்றும் தஞ்சாவூர் என்றும் கோவை என்றும் சென்று விடுகிறார்கள். அவர்கள் எங்கு சென்றிருக்கிறார்கள் என்று கூட ஆசிரியர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்று கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு ஒரு வலியுறுத்தல் கொடுப்பதாக தெரிகிறது. அவர் என்ன செய்ய முடியும்? ஆசிரியர் என்ன செய்ய முடியும்? மாணவர்களுக்கு சொல்லிதான் தர முடியும்.
இல்ல, அரசாங்கம் ஆசிரியர்களை தானே வலியுறுத்த முடியும்.
அதான் சொல்லிருக்காங்க. அந்த வலியுறுத்தல் வேறு விதம் செய்யலாம் என்பது பிறகு சொல்லுகிறேன். இப்பொழுது போய் பெங்காலூர்ல இருக்கிற ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ ஒரு பொட்டை பிள்ளையோ மாணவியோ பையனையோ கூப்பிட்டு வாப்பா தேர்வு எழுதுறான்னா அவன் வரமாட்டாங்கிறான். எனக்கு வாழ்க்கைக்கு என்னங்க நான் படிச்சு என்னங்க பண்ண போறேன்னு சொல்றான். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, என்ன செய்வீங்களோ எப்படியாவது அழைத்து வந்து தேர்வு எழுத வைங்க, அதுக்காக நீங்க பணம் நீங்க கட்டுங்க, இடையின்ற மாணவர்களுக்கு பணத்தை கட்டிவிடுங்கன்னு சொல்றாங்க. அது மாதிரி பல பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியர்களும் உதவி ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து அந்த பள்ளிக்கூடத்துல இடையின்ற மாணாக்கர்களுக்காக பணத்தை கட்டியும் இருக்கிறாங்க. ஆனா பணம் கட்டிய பிறகு கூட பல மாணவர்களும் தேர்வு எழுதவில்லை. அந்த இழப்பு அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களுக்கு தான் அந்த பண இழப்பு. இந்த மாதிரி மாணாக்கர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்களை இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்தா அது சற்று கல்வித்தரம் வீழ்வதற்கு அது ஒரு கரணியமாக அமைந்து விடும் என்று என்னுடைய கருத்து. கரணியம் என்னவென்றால், நானும் தமிழாசிரியராக 35 ஆண்டு காலம் வேலை பார்த்துருக்கிறேன். என் பிள்ளைகளும் கல்வித்துறையில் தான் வேலை பார்க்குறாங்க. அதனால கல்வித்துறை சொல்லுவதற்கு எனக்கு கொஞ்சம் தெரியும் என்ற காரணத்தினால சொல்றேன். இதுவே இந்த முறையை இடைநின்ற மாணாக்கர்களை தொடர்ந்து படித்து முடிக்க வேண்டும் என்ற கருத்திற்கு பக்கத்தில் இருக்கின்ற பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு பொழுது அதாவது தாரிஸ் அகமது என்ற மாவட்ட ஆட்சியர் வேலை பார்த்திருக்கிறார். அப்பொழுது கள்ளக்குறிச்சியில் இருக்கின்ற உதயகுமார் ஐயா அங்கு இணை இயக்குநராக, நலப்பணிகள் இணை இயக்குநராக, மாவட்ட இணை இயக்குநராக இருந்திருக்கிறார். அவருக்கு தெரியும். அந்த தாரிஸ் முகமது ஐயா அவர்கள் என்ன செய்திருக்கிறாரு, இந்த இடைநின்ற மாணாக்கர்கள் யார் யார் என்று அனைத்து முகவரிகளையும் வாங்கி பள்ளி தலைமை ஆசிரியர் மூலமாக வாங்கிட்டார். வாங்கி கொண்டு அனைத்து ஊர்களிலேயும் அந்த முகவரி கொண்ட ஊர்களிலிருந்து ஊர் நிர்வாக அலுவலர்களை வரவழைத்து, இந்த முகவரியில் இருக்கிற மாணாக்கர் படிக்கிறதில்லை, அதனால பெற்றோர்கள் அவங்களை படிக்க வைக்க வேண்டும், அந்த பெற்றோர் அவர்களை படிக்க வைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு குடும்ப அட்டையை நிறுத்துங்க என்று ஊர் நிர்வாக அலுவலருக்கு சொன்ன மாதிரி ஒரு செய்தி கிடைத்தது. அதையும் செய்திருக்கிறாங்க. உடனே எல்லா மாணாக்கர்களும் சேர்ந்து பள்ளியில சேர்ந்து படிச்சிருக்காங்க. மிக அருமையான செய்தி. அதாவது கடிதோச்சி மெல்ல எரிகன்னு சொல்லுவது போல அந்த ஆட்சியர் அந்த வேலையை செய்திருக்கிறார். அவ்வாறு அந்த ஆட்சியர் செய்ததுடைய விளைவு என்ன என்றால், தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கியிருந்த அந்த பெரம்பலூர் மாவட்ட கல்வித்துறையில தமிழ்நாட்டில் முன்னடிக்கு வந்தது.
அப்போ அந்த மாவட்ட ஆட்சியருடைய செயல்பாடு அவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கிறது. அதே மாதிரி எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் நடைமுறைப்படுத்தினால் ஆசிரியர்களுக்கு இந்த தொல்லை சற்று குறையும் என்று நான் கருதுகிறேன்.
thalapathy vijay அவர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து கல்வி ஊக்கத்தொகையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கினாரு. இது வந்து பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குழப்பல் என்று தான் நான் நினைக்கிறேன். கரணியம் என்னென்றால், கல்வித்துறையில இன்றைக்கு எல்லா வாய்ப்புகளையும், எல்லா ஏந்துக்களையும், ஏந்துன்னா வசதி, எல்லா ஏந்துக்களையும், காலுக்கு செருப்பு கொடுக்கறது, பல்பொடி கொடுக்கறது, சிற்றுண்டி கொடுக்கறது, நண்பகல் உணவு கொடுக்கறது, சீருடை கொடுக்கறது, அவங்களுக்கு பேருந்து இலவசம் கொடுக்கறது, பெண் மாணவிகளுக்கு மிதிவண்டி கொடுக்கறது, மடிக்கணினி கொடுக்கறது, இவ்வளவும் கொடுக்குறாங்க. அப்ப இவ்வளவு கொடுத்துட்ட பிறகு அவங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? ஒரு தேவையும் இல்லை. தேவையே இல்லாத மாணவர்களுக்கு ஏன் நீங்க இப்ப தனிப்பட்ட ஒரு அமைப்பு, நாங்கள் vijay மட்டும் சொல்லவில்லை, பொதுவாக எல்லா அமைப்புகளுமே மேற்கொண்டு ஏன் அவங்களுக்கு போய் பொருள் கொடுக்கணும்? அது ஒரு அரசாங்கத்தின் மீது அந்த மாணாக்கர்களுக்கு ஒரு கெட்ட பேர். இந்த அரசாங்கத்தை சொல்ல, எந்த அரசாங்கம் ஆண்டு இருந்தாலும் அரசாங்கம் தான் மாணவர்களுக்கு செய்யணும். தனிப்பட்டவர்கள் போய் அந்த பள்ளி மாணவர்களை செய்வது அது நல்லது இல்லை என்பது என்னுடைய கருத்து. அது வேண்டியதில்லை. ஏன்னா எல்லா இப்போ அண்மையில் பாருங்க, விலைக்கு இதுவரைக்கும் இல்லை, கலை திருவிழா என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. எல்லா மாணவர்களும் கலந்து கொண்டாங்க. மகிழ்ச்சி சிறப்பாக இருந்தது. அதுல சிறந்த மாணாக்கர்கள் வெளிநாட்டுக்கு சுற்றுலா கூட அழைச்சிட்டு போனாங்க. தமிழ்நாடு முழுக்க தமிழ் இலக்கிய திறனாய்வு தேர்வு என்று 11ஆம் வகுப்பு மாணவர்கள் வைத்தாங்க. அதுல தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்களுக்கு 36,000, ஒவ்வொரு மாணாக்கருக்கும் 36,000 கொடுத்தாங்க. மிக சிறந்த ஒரு பள்ளிக்கூடங்களுக்கு மாணாக்கர்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் சுற்றுலா அழைச்சிட்டு போயிருக்காங்க. இது இன்றைய அரசாங்கத்தை பாராட்ட நினைக்காதீங்க. அரசாங்கத்தின் வழியாக கல்வித்துறை எவ்வளவு நல்லதாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த இலக்கிய திறனாய்வு தேர்வில் வந்தவங்களுக்கு அவர்கள் விரும்புகிற பள்ளிக்கூடத்தில் படிக்கலாம்.
இல்ல, ஒரு தனிப்பட்ட இயக்கம் வந்து அந்த மாணவர்களுக்கு நலன் திட்டங்களை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோட தானே வராங்க. அது ஏன் தப்புன்னு நம்ம எடுக்கிறோம்?
நலத்திட்டம் அவங்களுக்கு என்ன நலத்திட்டம்? எல்லா நலமும் தான் அரசு செஞ்சு விடுதே. மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
வீட்டுக்கு உதவியா இருக்கும்ல.
வீட்டுக்கு நீ ஏன் கொடுக்குற? வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது இல்லையே. இதனால ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாங்க. இப்ப அரசாங்கம் செஞ்சுட்டு பார்த்து நீ போயிட்டா இது நீங்க தப்பா நினைக்க வேண்டாம். ஒரு அரசியல் கட்சி செய்து எனக்கு ஓட்டு போட்டு கேட்கற மாதிரி இருக்குது. அனைத்து வசதியும் அரசாங்கம் செய்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் மேற்கொண்டு செய்யற? இது ஒன்று.
இது ஓட்டுக்காக திட்டமிட்டு செய்யறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அதை அப்படியும் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான், அப்படியும் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அடுத்த நிலையில பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் வந்து ஒப்பாதான் போக வேண்டும். அங்கே சாதி சமயம் மதம் வேறுபாடு கருதி உடையிலேயோ மற்ற எந்த குறியீட்டிலேயோ பள்ளிக்கூடத்தில் காட்டுவது சரியில்லை. இது எதற்காக நான் சொல்கிறேன்னா, முன்பு சற்று காலத்திற்கு முன்பு கையில கயிறு கட்டிட்டு வந்தாங்க பிள்ளைங்க, கல்லூரி பிள்ளைங்க, வரல பிள்ளை.
ஆமா.
என்ன கயிறுனா பச்சை கயிறுனா இந்த ஜாதிகாரன், சிவப்பு கயிறுனா இந்த ஜாதிகாரன், மஞ்சள் கயிறுனா இந்த ஜாதிகாரன்னு ஜாதி பாகுபாட்டை காட்டுவதற்காகவே அந்த கயிறு கட்டிட்டு வந்ததாக ஒரு செய்தி. அதுல பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிலையும்
இல்ல, சில பேரும் கேக்குறாங்க, நான் கடவுளை வேண்டிட்டு கும்பிடுறதை நீங்க எப்படி அதை ஜாதியா பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன பதில்?
அது சும்மா நான் வெளிப்படையாக சொல்றேன், இது ஏமாற்று வேலை. ஏன்னா தப்பா நினைக்காதீங்க, குடிகாரங்க என் கவலையை மறக்கிறது தான் குடிகாரன் சொல்ற மாதிரி. ஏன் அப்புறம் குடி மயக்கம் தீர்ந்து பார்த்தா அந்த கவலை வர்றது இல்லையா? அது அதாவது ஒரு தான் செய்யக்கூடிய தவறுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறது. மனிதனே என்ன நினைப்பான், தான் செய்யற தவிர தான் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு மேல சுமத்துறது தான் மனிதனுடைய போக்காக இருக்கிறது. ஏன்னா அருகால் வந்து எல்லா வீட்டிலும் ஒரே மாதிரி ஒரே அருகால் தான் இருக்குது. இவன் போய் இடிச்சுக்கிட்டு அருகால் இடிச்சுன்னு சொல்றான். சும்மா கிடந்த கல் அது பாட்டும் கிடந்துருக்குது. இவன் போய் காலில் இடிச்சுட்டு கல் இடிச்சு கொடுத்துறாங்கிறான். கிடந்த முள்ள காலை வச்சுட்டு முள்ளு குத்தி விட்டுங்கிறான். ஆக இவனுடைய அறியாமையை இவன் ஏற்றுக்கொள்ளாம அடுத்ததின் மேல் பழி சுமத்துவது போலத்தான் இன்றைக்கு கடவுள் என்று பெயரை வைத்துக் கொண்டு சாதியத்தை முன்னிறுத்துவதும் சனாதனத்தை முன்னிறுத்துவதுமாக சில செயல்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அது மிக இளம் பிள்ளைகளுக்கு மிக தொல்லை உண்டாக்கிடும். இப்போ அந்த மாதிரியான வெறியை உண்டாக்க கூடாது. இதுவே இதுக்கே நான் சொல்லுகிறேன். அதே தாரிஸ் அகமது ஐயா மாவட்ட ஆட்சியராக இருக்கின்ற போது இஸ்லாமிய பிள்ளைங்க வந்து அந்த முக்காடு போட்டு கோஷா போட்டு போவதை மறுத்தாங்க. பள்ளிக்கூடத்தில் மறுத்துருக்கிறாங்க. அந்த இஸ்லாமியர் அத்தனை பேரும் இந்த தாரிஷ் அகமது ஐயாட்ட போய் இந்த மாதிரி செய்யறாங்க, எங்க நாம இஸ்லாமிய பண்பாட்டுக்கு ஒரு சிக்கல் இல்லையா, இவங்க கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அத்தனை இஸ்லாமியரையும் சேர்த்து நிறுத்தி அந்த தாரிஷ் அகமது ஐயா என்ன சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய சாதி மதம் சமயம் எல்லாம் பள்ளிக்கூடத்து வாசப்படி வெளியோட சரி, பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போனா எல்லாம் ஒரே மாதிரியா இருக்க வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்தி இருக்கிறார் தாரிஷ் அகமது ஐயா. அதனால தான் இந்த ரெண்டு செயலையும் தாரிஷ் அகமது ஐயா செஞ்சதுனால தான் பெரம்பலூர் மாவட்டம் தமிழ்நாட்டிலே கல்வித்துறை மிதந்து வந்தது. அதை நம்ம மனதில் கொள்ள வேண்டும். ஆக எந்த காரணத்தையும் மட்டும் இந்த மாதிரி செய்யக்கூடாது என்பது எந்த சூழ்நிலையும் பள்ளிக்கூடத்தில் வந்து சாதி மத சமயங்களை உட்புகுத்தக்கூடாது என்பது என்னுடைய அன்பான கருத்து. சீனாவில் கூட எல்லாம் வெளியில போனால் பள்ளிக்கூடத்து கல்லூரியில் கூட எல்லாம் பிங்க் கலர் சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் அந்த வண்ண துணி தான் மாட்டணும். உன்னுடைய பணத்துக்கு வசதிக்காக எதையும் மாட்டிட்டு வரக்கூடாது, அணிகள் அணியக்கூடாது, துணியிலே வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படி என்ற ஒரு திட்டத்தை அன்னைக்கு சீனாவில் நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே, அது மாதிரி இருந்தால் நன்றாக இருக்கும். அதோடு மட்டுமல்ல, நிறைவாக என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால் அனைத்து அரசு பள்ளிகளிலேயும் உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிகளிலேயும் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு சீருடை அறிவித்தால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு பல ஆசிரியர்களை பார்த்தா ஆசிரியர்களே தெரியல, அவங்க போட்டிருக்க உடையை பார்த்தா. எனவே ஆசிரியர்களுக்கு சீருடை இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய பல்வேறு தகவலை இந்த மாணவர் சமூகத்துக்காக அருமையான முறையில் உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சுருக்கீங்க. இது மட்டும் இல்லை, வருங்காலத்தில் மாணவர்கள் எல்லாம் தொலைபேசியை பயன்படுத்துவதை குறைச்சி இந்த படிப்பு மீது கவனம் செலுத்தி முதல் கடவுள் ஆசிரியர் என்ற ஒரு மைய நோக்கோடு நகரணுன்றதை வேண்டுகோளாக வச்சு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.